ஓ கோவா கோ கிரீன் லைட் எரியுதுக்கா. சிரிக்காதண்ணா, சிந்திக்கணும்.
நான் இவ ஒரு ஆளுன்னு எங்க வீட்டுல இவகிட்ட ஒப்பிச்சாங்க.
உப்பு தகலா
என்ன ஒப்பிச்சாங்க?
A B C D
night எட்டு மணிக்கு டின்னர் செய்யணும் அப்படின்னு சொல்லி வந்து உக்காந்தோம். என் பொண்டாட்டியை நம்பி. இவன் இவ செய்யற டின்னரை சாப்பிட்றதுக்காக எட்டரை மணிக்கு வீட்டுக்குள்ள வந்தான். எட்டரை மணில இருந்து தேடுறோம் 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 தேடிக்கினே தான் இருக்கும். என்னது
டிஷ்.
டிஷ் இல்ல, எப்படி செய்யணும்?
ஆ
டிஷ் சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சுல, அவதாருங்களா?
எப்படிம்மா இன்னைக்குள்ள தேடி செஞ்சிருவியா? ஆ நீங்க இன்னும் தேடவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இவன் பாம்பு போட்டுன்னு இருக்கான். செம்மடி வாங்குவேன். ஸ்மெல்லு மூக்க தள்ளுது எனக்கு.
சீ
கம்முனு ஸ்மெல்லுன்றப்ப நாத்தம் ரெண்டும் ஒண்ணுதானா? ஓ பேட் ஸ்மெல்லா? பேட் ஸ்மெல்லு தாக்குது. ஒழுங்கா கம்முன்னு உட்காரு, இல்லைன்னா எட்டி மாதிரி போய் வெளில போயிடுவேன்.
நீ நீங்க நீ நீங்க போட்டு என்ன சொல்றீங்களா?
சரியா? நான் ஏன்டா போட போறேன் லூசு பயலு.
போட்டவங்க எல்லாம் சிரிச்சுட்டே இருப்பாங்க, நீ தான் சிரிச்சுட்டே இருந்த.
எம்மா நீ என்ன வேலை பார்த்தியோ அந்த வேலையை பாருமா. இவளை நம்பி எங்களை உட்கார வச்சாங்க. உட்கார வைக்கிறா உட்கார வைக்கிறா இன்னும் உட்கார வைக்கிறா.
என்ன நம்பி ஏன் உங்களை உட்கார வச்சாங்க?
சாப்பிட்றதுக்கு நைட்டு டின்னருக்கு இங்க வீட்டில் வந்து எல்லாருமே வந்து ஊருக்கு போயிட்டாங்க.
ஓ,
என் ஒய்ஃபு நான் தம்பி மட்டும்தான் இருக்கோம்.
அப்பதே சொன்னேன் வெளியே சாப்பாடையும் சாப்பிடலான்னு. அழகா சாப்பிட்டீங்கன்னா முடிச்சிருக்கலாம், தூங்கிக்கலாம் நேரம்.
நானும் சொன்னேனே வெளில வாங்கி சாப்பிடலான்னு, இவதான் என்னன்னு அடப்பாவி எப்படி சொல்றா பாருடா.
நானும் சொன்னேனே வெளில வாங்கிக்கலான்னு.
நான் சமைக்க போறேன், அந்த போட போறேன், இது பண்ண போறேன்னா நான் சொன்னேன் அன்னைக்கே ஒழுங்கா சமைக்கல.
அது அன்னைக்கு. இப்போ சாட் ஜிபிடில நான் கேட்டிருக்கேன், எனக்கு எல்லாம்
அதான் இதான் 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 பாருங்க. ஒரு யூடியூப் சேனலை பார்த்து ஒரு குக்கிங் பண்ணி செஞ்சா பரவாயில்ல, சரிங்களா? இல்லை ஃபோன் பண்ணி அம்மா கிட்ட கேட்டு ஏதாவது செஞ்சா பரவாயில்ல. சாட் ஜிபிடியா? சாட் ஜிபிடியில் வந்து எப்படிரா குக்கிங்லாம் செய்வ? எனக்கு ஒன்றுமே புரியல. என்னடா டைப் பண்ணி செய்வ? அதாங்க என்னடா இது,
இன்கிரீடியன்ஸ்லாம் வந்துருச்சு.
என்னடா ஐநூறு கிராம் சிக்கனு ரெண்டு ஸ்பூன் ஆயில்.
இதெல்லாம் எப்படி சமைக்க? நான் போய் சமைக்க போட போறீங்களா இல்லையா?
ஓ நான் போய் வெளியே சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் செஞ்சு முடிச்சு சாப்பிடுங்க சரியா?
இதை பார்த்து நீ என்னடா?
போடலாமா? சமைக்கலாமா?
சமைக்கலாமா?
ஹெல்ப் பண்ணுங்க சும்மா. அப்புறம் ஸ்பீடா ஒரு அரை மணி நேரத்துல செஞ்சு முடிப்பீங்க.
இல்லை இதுவே அம்மா இருந்தாங்கன்னா அம்மா பசிக்குதுமான்னு சொல்ல மாட்டேன்.
அவங்களும் வந்து கேட்பாங்க.
பா வெளில வாங்க சாப்பிடலாம்.
ஆமா, தோசை ஊற்றி வச்சிருவாங்க அப்படியே.
அப்படிதான் எனக்கும் கேட்பாங்க அம்மா.
அடா அவதார் நீ வந்து எங்களை கேட்கணும் அந்த மாதிரி.
நான் ஏன் கேட்கணும்? வாங்க ரெண்டு பேரும் போடலாம்.
நீனா எங்களை கூட்டு போற சாப்பிட்றதுக்கு செய்ய.
போய் ஒரு சமையல் செஞ்சுட்டு வாங்க, சமையல் செஞ்சுட்டு வாங்க, நான் படுத்துக்கு வந்து தூங்கிட்டு வரேன்.
சும்மா செஞ்சுட்டு வாங்க வாங்க.
ஆ அக்காவுக்கு தம்பி போச்சு, நான் என்ன தீரா செய்யணும், நீ போடா வெளில போடா.
உங்க ஒய்ஃப் தானே, உங்க ஒய்ஃப் தானே அது?
அதாவது ஒய்ஃப் வந்து சமையல் செய்வாங்களாம், ஓகேவா? ஹஸ்பண்ட் வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்து சாப்பிடுவாங்களாம்.
கீழே இறக்கி போட கொண்டு அது தெரிய போகுது அது.
அப்ப வைஃப் அப்ப வைஃப் வந்து ஹஸ்பண்ட் வந்து சமைச்சிட்டு வந்து ஊட்டி விடுவாங்களாம்.
சரி ஜட்டி போட்டிருக்கேன்டா. இது யார் சொன்னது?
இது இப்போ டூ கே ஜென்ரேஷன்ல.
டூ கே ஜென்ரேஷன்ல நிறைய ரீல்ஸை பார்த்து கெட்டு போகுதுங்கடா இதுங்க, பைத்தியங்களா.
ஆக மட்டும் நீங்கள் எதுவும் செய்ய மாட்டீங்க, அது தெரிஞ்சு எனக்கு.
சரி வாங்க, நம்ம சில எனக்கு வந்து தெரிஞ்ச தக்காளி சட்னி வைக்கலாம். அப்புறம் சிக்கன் வந்து சைட் டிஷ் மாதிரி வச்சுக்கலாம்.
தக்காளி சட்னி வைக்கலாமா? எங்க ஃப்ரிட்ஜில் இருக்கிறத எடுத்து வெளில வச்சு அதை சாப்பிட்றதா?
செய்ய செய்யறலாம். நான் இப்போ வந்து இப்படியே பேசுறேன்னா நான் அரை மணி நேரமா போயிடுவேன். எனக்கு அரை மணி நேரம் தான் டைம். நான் சாப்பிட்டு படுத்தேன்னா தூங்கி நாளைக்கு மறுபடியும் ஆஃபீஸ் போகணும். வரீங்களா இல்லையா?
சரி ஓகே. இப்போ மணி வந்து என்னன்னா, ஆமா ஆமா அதான்.
இப்போ செய்யாமச்சா காலைல ஆஃபீஸ் கண்டிப்பாக போயிடலாம்.
ஓ இப்போ செஞ்சு காலையில எடுத்துட்டு போலான்னு இருக்கியா? அப்ப நாளைக்கு காலைல வரைக்கும் ஓடி நிற்குமா?
பேசிட்டே இருக்காதீங்க, அப்புறம் எனக்கு தூக்கம் வந்துடும். எனக்கு வந்து பசிக்கிற, வாங்க போய் சாப்பிடலாம். வாங்க சாப்பிடலாமா?
எனக்கு பசிக்குதுண்ணா.
செய்யணும்.
இவ்வளவும் பைத்தியம் ஆயிட்டா, என்னையும் பைத்தியம் ஆக்கிட்டா. இவ்வளோ எந்திரி எந்திரி எந்திரி, வா போலாம் வா.
சரி சமைக்கலாம்.
எந்திரி வா.
எல்லாரும் வந்துருங்க.
இல்லை வந்து
தேவையான இதெல்லாம் எடுத்து வந்துருங்க.
தேவையான இதை எங்கேருந்து எடுத்துன்னு வரணும்?
வாங்கப்பா.
சரி போயிட்டு வாங்க, நான் தூங்க போகிறேன்.
டேய் வாடா, ஒழுங்கா இவன் பேச்சே கேட்டுக்கலாம் போல.
நோ உனக்கு வெளியே வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
வெளில வாங்கி சாப்பிட்டுருந்தா அந்த சிக்கன் ரைஸோட முடிஞ்சிருக்கும்ல.
நூற்றி ஐம்பது ரூபாவில் முடிஞ்சிருக்கும்.
ஆமாம், இதோ வந்துட்டேன்.
இன்னும் வரலையா? சரி நம்ம வந்து டீம் பிடிச்சிக்கலாம். நான் வந்து சிக்கன் செய்கிறேன், நீங்கள் எப்போ தக்காளி சட்னி வச்சுடுங்க. ஓகேவா?
எங்க தக்காளி சட்னி எதுவுமே அங்கே வைக்கணுமா? நீ செஞ்சு தருவியா?
நீங்களும் செய்ய போறீங்க தக்காளி சட்னி. நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருக்கேன், நீங்கள் செய்யுங்க. ஸோ அப்போ நம்ம ரெண்டுமே ஒரே டைம் செஞ்சோம்னா அப்போ சாப்பிட்டுடலாம். ஓகே? தும்மிட்டாங்க ரெடியா.
சாப்பிட்டுலாம்டா. தும்பல் வந்தாக்கா அந்த விஷயம் வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க தெரியுமா அவனுக்கு?
ம் ஓகே நடக்கலாம். ரெடி ஸ்டார்ட்டா?
ஆ okay.
Three two one start.
Hey buddies,
Hey buddies, welcome
Welcome
welcome to Black Bees vlogs.
to Black Bees Vlog.
எனக்கு வாய்த்த இரண்டு அதிமைகள்.
அப்படியா? வாங்க போகலாம்.
சரி வாங்க. இதெல்லாம் தக்காளி சட்னிக்கு தேவையான பொருட்கள். அதாவது நீங்க வந்து சமைக்கிறதுக்கு இதெல்லாம் வேணும். ஸோ வெட்டி எடுத்துட்டு வந்துருங்க.
இப்போ இதெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்து வரணுமா?
ஆமா, இது வந்து எனக்கு தேவையான பொருள்.
சரி ஓகே.
நான் இதை வாஷ் பண்ணி நான் எடுத்து வைக்கிறேன்.
என்ன உனக்கு மட்டும் வெறும் கறி இந்த மசாலா பாக்கெட் இருக்குது, எங்களுக்கு மட்டும் நான் இவ்வளோ பொருள் எடுத்து வச்சிருக்கேன்?
இதை பத்தி நீங்க வாஷ் பண்றீங்களா?
ஆ பிரச்சனை இல்லையே வாஷ் பண்ணுறதுலாம்.
அது ஒழுங்கா உங்களுக்கு வாஷ் பண்ண தெரியாது, நான் வாஷ் பண்றேன். நீங்க போய் கட் பண்ணி எடுத்துட்டு வாங்க.
நீ ஒழுங்காக குளிக்கவே மாட்டேன், உனக்கு எப்படி கறியெல்லாம் வாஷ் பண்ண தெரியும்?
எனக்கு தெரியும்.
சரி, அது ஒண்ணு தெரியுமா?
என்னது
இது என்னன்னு தெரியுமா?
கறி
கறி தெரியாது.
அந்த பீஸ் என்ன தெரியுமா?
கறியோட கால், கறியோட மூளை, சிக்கனோட மூளை.
ஏ அது வேற ஏதோ ஒரு மாதிரி கலர்ல இருக்கு. கறியோட மூளையா? சிக்கனோட மூளை இல்லை அது, சிக்கனோட கரெக்டா? அதானே அது
அதேதான்.
சரி அப்ப நீங்க இது வாஷ் பண்ணுங்க.
ரெண்டு இருக்குடா அதுல.
நான்
இது என்ன பண்ண இரு, நான் அதை வந்து பொரிச்சு விஸ்வக்கு தந்தா விஸ்வ வந்து சாப்பிடுவான்.
நோ,
இதெல்லாம் சொன்னா எனக்கு
யார் கறி வாங்கிட்டு வந்தா? ப்ரோ பார்த்து வந்துடுறா கறி கூட.
ஏண்டா கோழியோட
அங்கேயே வேற நின்று
கல்யாணம் ஆகி கறி வாங்க தெரியல உங்களுக்கு.
ஆ
கோழியோட இது போடுறது கூடமா நான் கேட்டு கேட்டு போட முடியும். ஆனா கோழியோட இது போடாதீங்கன்னா அப்படின்னு சொல்லி கேட்க முடியுமா?
ஆமா,
அப்படியா? இல்ல, எங்க அம்மா அப்பயே சொன்னாங்க, கல்யாணம்லாம் ஆயிடுச்சுன்னா சமைக்கணும்டா, இப்பயே ஒழுங்கா சமையல் கத்துக்கடான்னு.
கத்துக்கிட்டீங்களா?
கத்துக்கல.
இப்ப கத்துக்கோங்க.
பைத்தியம், கத்திய தருவா.
கத்து பண்றது
அங்க இருந்து எவ்வளவு தேடுறாப்பா அண்ணா.
எப்பவுமே கண்ணு முன்னாடி இருக்கிறது வந்து நமக்கு தெரியாதான். இது ஒரு வாழ்க்கை தத்துவம்.
வாழ்க்கை தட்டுவோம், மண்டையில வந்து கொட்டுவோம்.
ஏய்
நீ பேர்த்த மாரிஷ்மா இடிச்ச கண்ணு முழிக்க தெரியாது சொன்னால, அதனால தெரியல.
ஏன் இந்த மாதிரி பேசினா செவிலே பாப்பலாம். போய் கட் பண்ணி எடுத்துருந்தோம்.
என்னங்க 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 கத்தி இல்லாம எப்படி கட் பண்ணுவீங்க?
எங்க போலாம்?
எனக்கு
வாயாலதான்
இதோ பேரு, எங்களுக்கெல்லாம் விரலே வீச்சு விரலே கத்தி. வா,
அப்ப எதுக்கு எடுத்து போறீங்க?
எடுத்துட்டு போனா
சிம்மங்களை வச்சு வெட்டுவோம்டா.
என்ன கல்ல?
இது வேணாம்.
நோ நோ, அவன் கறி குப்பையில போடுறானா இத?
அது நல்லா இல்ல. அந்த அந்த
கறி விற்கிற ரேட்டுக்கு கறியோட சாப்பிட்டா என்ன போற?
நோ, நீ செய்யணா, உன் கை பக்கம் செய்யணா.
என் கை பக்கம் நைட்ல ஏறி நக்குவோமா?
நான் அப்படி சொல்லவே இல்லையா?
இது சொல்றா என்னடா நீ என்ன இந்த மாதிரி சொன்னா என்னால மோட்டிவேஷனா ஒரு குக்கிங் பண்ண முடியும். என்னடா விஷயம், அவ்வளவுதானா?
நான் செய்யும்போது அன்னைக்கு போய் டிஸ்டர்ப் பண்ணேன்னா அன்னைக்கு மாதிரி தான் வரும் கறி குழம்பு. போ,
போச்சுடா.
ஏய் பைத்தியம், என்ன தண்ணியே ஊத்தாம சிக்கன் தூக்கி அதுல போட்டு வச்சிருக்க?
எனக்கு தெரியும்,
என்னது தண்ணி ஊத்தாம இருக்கிறதா?
எனக்கு எப்படி செய்யணும் தெரியும். ஓகேவா?
நான் இப்போ ஒரு டைம் இருக்குண்ணா, இன்னும் மணி பதினொன்று பதினொன்று நாற்பது. நான் சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வந்தேன். நான் ப்ளீஸ், நான் என்ன ஒன்றா சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிடலாம் நல்லதா?
சரி, இது சாப்பிட்டுட்டு
இருடா, இது வந்து அவ செய்வா, அதை சாப்பிடுவோம்.
நல்லா இல்லைன்னா வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
நல்லா இல்லைன்னா சிக்கன் ரைஸ் வாங்கிடுவோம் அப்படின்ற.
அந்நியார கடை யார் தந்திருப்பா?
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். இருக்கும் நைட்டெல்லாம் நான் எல்லா பிளானும் பண்ணி வச்சிருக்கேன்.
ஏ அப்போ அதாவது அரிஸ்மா, நான் உன்னை வந்து அறிவாளின்னு நினச்சேன் அரிஸ்மா. நீ எனக்கு இப்போதான் தெரியுது நீ வந்து ரொம்ப புத்திசாலின்னு.
இப்போ புத்திசாலி ஆயிட்டனா? அங்க போய் இப்ப வெங்காயம் யாரும் வெட்டல லாஸ்ட் வரைக்கும். போங்க அங்கிட்டு.
ஏய் போடா, போய் வெட்டுறா.
டடா.
உனக்கு என்ன வேலை கொடுத்தனோ அந்த வேலையை செய்டா. நான் கறிக்கு எண்ணெயே ஊத்தாம செய்யற அரிஸ்மா.
உங்களுக்கு தான் என்ன பிடிக்காதுல்ல? ப்ரோட்டீன் ஃபுட் வேணாமா?
சி
ஏ, உன்னை பிடிக்காதா? நோ, அவ என்ன சொன்னா பாத்தீங்களா? உங்களுக்கு அவளை பிடிக்காதான், என்ன பிடிக்காதுல சொன்னான்.
அந்தா இதானே யோசிக்குது, இதானே யோசிக்குது பொண்ணு.
அள்ளி போட்டோம்னா நல்லா இருக்காது.
அடுத்த வெங்காயம் எப்படி வரணும்?
சும்மா ஒரு நாலு ஒரு வெங்காயம் ஒரு அஞ்சு பீஸ்
டேய் இதோ பாருடா, இப்படி ஒரு கோடு இப்படி ஒரு கோடு போட்டு அதை தூக்கி போடு. கிறுக்கா இருப்பான் போல. அதாவது இப்படி கட் பண்ணணும்டா அவ்வளவு தூரம். ஏன்டா இப்படி பண்ற?
கோடு மட்டும் போட்டானா?
ஆமா அஸ்மா.
கோடு போட்டா
டேய் ஐயோ அஸ்மா, இவன் பாரு நறுக்கின்னு இருக்கான்.
ஏய் பெருசு பெருசா சும்மா மொத்தமே நாலு பீஸ் போட அவ்வளோ போதும்.
டே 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 ஏதோ பாரு, இப்படி ஆ ஒரு அழுத்து திரும்பி அப்படி திருப்பு, இப்படி ஒரு அழுத்து, அதை திருப்பு, அது அவ்வளோதான், தூக்கி போடு.
ஏய், இவ்வளோ தண்ணி ஊத்துற?
இவ்வளோ தண்ணி ஊற்றுனா சுண்டிரும்டா. என்ன லூசு மாதிரி பண்ற? வாடா நீ வாடா. அவ என்ன தன்மை பண்ணுவா, கிண்டி கிண்டி எல்லா சிக்கனையும் வெளில தூக்கி போட்டுருவா. அது ஒரு தண்ணி மட்டும்தான் இருக்கும்.
அது மாதிரி வேணாண்ணா ப்ளீஸ். சத்தியமா சொல்றேன் நானு அன்னைக்கு மட்டும் வேணாம், எனக்கு தொண்டை கம்மாடு.
என்ன செய்வது? நாங்க போய் அங்க இன்னும் தக்காளி வெட்டல ஒண்ணு வெட்டல போங்க, நான் சிக்கனே செஞ்சுட்டேன்.
பொண்டாட்டி ஒரு பக்கம் நல்லா செஞ்சு தருவான்னு அவளை கூப்பிட்டு வந்தாக்கா அவ ஒரு மாதிரி பண்றான். இவன் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்லி வந்தாக்கா இவன் ஒரு மாதிரி பண்றான். நான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல.
நீ வேலை செய்.
எனக்கு எந்த வேலையுமே தரமாட்டீங்களே. உட்காரு உட்காரு உட்காரு. அரிசுமா இஞ்சி தோலெல்லாம் உரிக்காம கட் பண்றான் இவன் பாட்டுன்னு.
நோ, இதானே இஞ்சி. வாழ்க்கையில இஞ்சி பார்த்துருக்கீங்களா இல்லையா? இதுதான் இஞ்சி. இதை கேட்க இஞ்சின்னு அவரு.
அரிசுமா ஒண்ணும் இல்லை அரிசுமா, கொஞ்சோண்டு பெப்பர் அதுல போட்டா தண்ணி எல்லாம்
அஸ்மா
பெப்பர்லாம் வேண்டாம், இதுல ஏற்கனவே பெப்பர் இருக்கும்.
வத்திரும். இல்ல அரிசுமா, தண்ணி வத்துறதுக்கு அதெல்லாம் ஒரு ட்ரிக்கு. இதெல்லாம் வந்து ஃபுட்டு நீ சொல்லி தந்தியா?
அதை நான் தான் சொல்லி கொடுத்தேன். நான் தான் அன்னைக்கு சொன்னேன்.
இல்லையே,
நான் தான் நீ சொன்னேன், நான் தான் நீ சொன்னேன்.
ஸோ அம்மா அவங்க ஃபோனில் சிக்கன் பெப்பர் போட்டு தண்ணிலாம் வத்திரும்னு சொல்லி கொடுத்தேன்.
அது உங்க அம்மா தானே சொன்னாங்க.
எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, நான் உங்களுக்கு சொன்னேன்.
இன்னொன்னு சொல்லிட்டா கீழே தான் தண்ணி வச்சிரும்.
என்னது என்ன அரிசுமா பண்ணின்னு இருக்க?
சிக்கன் பீஸ் வெந்துச்சா ஒரு குட்டி பீஸ் எடுத்துட்டு இருக்கேன்.
லூசு வேவுதுன்னா ஒண்ணுமே இல்லை.
வேவுதா?
வே வேவா வேவுதா வேகிறது
வேகிறது வேகிறது.
பாயில் ஆயிடுச்சுன்னா இந்த பாரு இப்படி
இங்கிலீஷா?
சொல் சொல்லட்டா வேணாமாடா?
சீக்கிரம் சொல்லுங்கப்பா.
நோ, நீ சொல்லி தீந்துருண்ணா. வேணாம், நான் விட்டு போனேன். நாங்கள் சாப்பிட்டே பார்த்துக்குறோம்.
ஆமா விடுங்க, நாங்கள் சாப்பிட்டு பார்த்துக்கிறோம். ரெண்டு பேரும் ஒரு ஒரு பெரிய பீஸ் எடுத்து அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஆஃப் ஆஃப்.
முடியலடா எனக்கு. அது முடியலையா? அவன் என்ன பண்றான் பாரு அஸ்மா.
அப்ப அவர் அடிக்க என்ன அடிக்கிறீங்க?
நோ, எண்ணெய் அடிக்காதண்ணா. இவ்வளோ அடிண்ணா
எங்கடா கத்துக்கின இந்த ஸ்பீச் எல்லாம்?
அடிச்சு போட்டுதா.
ஆ என்னாச்சு?
அவன் என்ன சொன்னான் கேட்டியா?
நீங்க தக்காளி சட்னி அடிக்கலையா இன்னும்?
நான் பேசிட்டே இருக்கேன் வள வள ஒரு வேலை செய்ய மாட்டீங்க.
அங்க இருக்கு பாருங்க, எடுத்துட்டு வாங்க போங்க.
என்னடா புரியல.
நான் பிரிட்ஜு திறக்கணும், பிரிட்ஜு திறக்கணும்.
ஃப்ரிட்ஜு திறக்கிறது ஏன்டா என்ன வந்து இப்படி தள்ளுற?
நான் இப்பதான் திறப்பேன்.
அஸ்மா நைட்டு பத்து மணி ஆயிடுச்சுல, அதான் இவனுக்கு ஏதோ ஏறிச்சுன்னு நினைக்கிறேன். உடம்புல ஓனா ஏறுதா உனக்கு?
அது எனக்கு இல்லை நண்பா.
விமல்கா
Ready, go fast. Two.
கோ ஃபர்ஸ்ட்னா எனக்கு ஆனியமா கெட் செட் கோ சொல்லு.
Anima get set go.
ஓ,
இப்போ நீ எப்படி தெரியுமா எடுக்கணும்? இதை பாரு, இப்போ நான் இப்படி போட்டு இப்படி ஆன் பண்ணுவேன், அது ஃபுல்லா வந்து சுடும். ஓகே, அப்படியே ஒரு சுத்தி அப்படி பறக்கும். அந்த ஷாட் எனக்கு தேவை இப்போ.
கேமரா உள்ள விட்டுருவா.
இல்லடா இப்படியே நீ வச்சுன்னா அது பறக்கும். சரியா?
சரி போடுங்க.
ஏய் ஏய் ஏய். சுட்டுச்சு.
Chicken ready.
தக்காளி சட்னி ரெடி.
Dosa ready, தண்ணி ரெடி.
ஏய் தண்ணி வேணாம் போடு, தண்ணி வேணாம், தண்ணி வேணா வந்து எடுத்துக்கோ. நான் தான் எடுத்துக்கோ.
பண்ணி எப்படி சொல்லிட்டு போற தண்ணி குடிக்க. பண்ணி தண்ணி ரைமி.
போடா.
நான் வரவே சாப்பிடக்கூடாது,
ஏய் சொம்பு இங்க இருக்கு.
ஏய் சரி எத்துருவாடா.
நான் வரவே சாப்பிடாது. நீங்க ஃபுல்லாக சாப்பிட்ருவீங்க.
தக்காளி சட்னி அருமையாக இருக்கு.
அருமையா இருக்கா? இல்லை யாருமே சிக்கன் எடுக்க மாட்டீங்க, இதை மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிடணும்.
ஏன்னா எங்களுக்கு அதில் பயம்.
சரி அப்ப சாப்பிடாதீங்க.
நாங்கள் எதுக்கு அவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும்னா அசோக்கு.
ஓ அப்படியா?
அப்படிலாம் இல்லை,
என்னப்பா எப்படி இருக்கு டின்னர்? செம்மையா இருக்கா? சிக்கனு தக்காளி சட்னி எல்லாம்
லாஸ்ட் டைம் நம்ம செஞ்சோம்ல ஒரு குக்கிங்கு, அதை பார்த்து லைட்டாக பயந்தேன்.
நானும் அப்படிதான்.
ஆனால் இந்த வாட்டி வந்து எனக்கு நம்பிக்கை வந்துச்சு, நம்மளால வந்து ஒரு குக்கிங்கும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி.
இம்ப்ரூவ்மெண்ட். நம்மளால இல்லை, என்னால நான் தான் செஞ்சேன்.
சரி உன்னால.
அன்னைக்கு அது என்ன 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 மற்ற போன அன்னைக்கு அன்னைக்கு அவன் மட்டும் செஞ்சான். நீ நம்ம மூணு பேர் செஞ்சாலே நல்லா இருக்கு.